ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எஸ்தர் புத்தகத்திலிருந்து இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை இந்த நாளிலே நாம் தியானம் செய்வோம். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜகிரீடத்தை அவள் சிரசின் மீது வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். ஆம் தேவ ஜனமே, எஸ்தர் ஒரு அனாதையாக தன் சிறிய தகப்பனாலே வளர்க்கப்பட்டவள். தாயும் தகப்பனும் இல்லாத அவளுடைய வாழ்க்கை பாருங்கள். கர்த்தரை முன்வைத்ததினால் அவள் பட்டத்து ராணியாக மாறினதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் இதோ என்ன ராஜா எஸ்தர் மீது அன்பு வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? சகல மனுஷரை பார்க்கிலும் எஸ்தர் கர்த்தர் மேல் அன்பு வைத்தார். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி இதோ அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்பாக போய் நின்று இதோ விண்ணப்பத்தை கூறி அவள் யூத ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக அவள் செய்த காரியங்களை நாம் அறிவோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் அநேக சூழ்நிலையிலே உங்களுக்கு யாருமே பேசுவதற்கு இல்லையே, எனக்காக வழக்காட ஒருவரும் இல்லையே, என் ஸ்தானம் மிகவும் அற்பமாய் இருக்கிறதே, என் குடும்பத்தார் என்னை அற்பமாக நினைக்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கண்ணீரோடு கூட இருக்கலாம். வேலை ஸ்தலத்திலே ஒரு உயர்வு இல்லையே என்று சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கலாம். படிக்கிற இடத்திலே ஒரு உயர்வு இல்லையே, ஞானம் குறைந்தவனாக நான் காணப்படுகிறேனே என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எஸ்தருடைய காரியங்கள் நமக்கு ஒரு பெரிய போதனையை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, எஸ்தர் கர்த்தரை முன்வைத்தாள். எல்லா காரியத்திலும் கர்த்தரை முன்வைத்தாள். கர்த்தரை முன்வைக்கிறவர்களுக்கு இதோ அவள் சொன்ன வார்த்தை தான், அந்த கர்த்தரை முன்வைத்து நான் செய்கிறேன் என்று சொல்லி இதோ அவள் செய்த அந்த உபவாசத்தின் நிமித்தமாகத்தான் கர்த்தர் அவளை பட்டத்து ராணியாக்கினார். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் எஸ்தரை போல எல்லா காரியத்திலும் மனுஷரை அல்ல கர்த்தரை முன்னாடி வையுங்கள். கர்த்தரை முன்பாக நீங்கள் வைக்கும் பொழுது உங்கள் ஸ்தானத்தை கர்த்தரே உயர்த்துவார். மனிதரை நீங்கள் முன்பாக வைக்கும் பொழுது உங்கள் ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் கீழே தள்ளப்படுவீர்கள். ஆனால் கர்த்தரை முன்பாக வைக்கும் பொழுது தள்ளப்படுகிற ஸ்தானமாய் இருந்தாலும் கூட கர்த்தர் அந்த இடத்திலே உங்களை உயர்த்துவார். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, எஸ்தர் மீது ஆண்டவரே உம்முடைய நேசம், எஸ்தருக்கு உன் மீது இருந்த நேசம் ஆண்டவரே அவளை பட்டத்து ராணியாக்கினது போல நாங்களும் அப்பா அற்பமாய் நினைத்திருக்கிற இடத்திலே, எண்ணப்பட்டிருக்கிற இடத்திலே, எங்கள் குடும்பத்திலே எங்களுக்கு ஒரு உயர்வை கட்டளையிடுவீர். நாங்கள் பிரச்சனைகளை அல்ல, போராட்டங்களை அல்ல, மனுஷர்களை அல்ல, உம்மையே நாங்கள் முன்வைத்து ஓடுவோம் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.